கார்த்திகை தீபம் ஆன்மாவின் வெளிச்சத்தை தேடும் ஒரு பயணம். கார்த்திகை தீபம் ஒளிமயமான ஞானத்தையும் இறைவனின் அருளையும் உலகிற்கு உணர்த்தும் ஒரு புனிதமான திருநாள். சிவபெருமான் அக்னி பிழம்பாக காட்சியளித்த திருக்கார்த்திகை மாதத்தில் வீடுகளிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றிக் கொண்டாடுகிறோம். இந்த தீபங்கள் இருளை நீக்கி நல்ல அதிர்வுகளை கொண்டு வந்து நம் வாழ்வில் பிரகாசத்தை அள்ளித் தருகின்றன. தீபத்தை ஏற்றும்போது ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் தீபஜோதி பரபிரம்ம தீபஜோதி ஜனார்தனா தீபோ ஹரதி மே பாபம் சந்தியா தீப நமோஸ்துதே என்ற சுலோகத்தையும் மனதில் நிறுத்தி உச்சரிக்கலாம். சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுவது, மூன்று அல்லது ஐந்து முக தீபம் ஏற்றுவது சாஸ்திர விதிகளாகும். இது இறை சக்தியை நம் இல்லத்திற்கு ஈர்க்கும். இந்த தீப ஜோதி நம் உள்ளிருக்கும் அஞ்ஞான இருளை நீக்கி ஞான ஒளியை பெருக்கும். இது மன அமைதியையும் குடும்பத்தில் சுபீட்சத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்கும். தீபங்கள் ஏற்றும்போது ஏற்படும் இறைசக்தி எதிர்மறை சக்திகளை அகற்றி நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும் என்பது ஐதீகம். சிவபெருமான் அக்னியாக காட்சியளித்த இந்த நாளில் தீபம் ஏற்றுவது அளவற்ற புண்ணியத்தை சேர்க்கும். கார்த்திகை தீபம் புற இருளை அகற்றி அக இருளை போக்கி நம் ஆன்ம ஜோதியை வளர்க்கும் ஒரு தெய்வீக பயிற்சி. இந்த கார்த்திகை தீபம் உங்களின் ஆன்ம ஜோதி எப்போது பிரகாசிக்கப் போகிறது?